ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் முப்பத்தி ஐந்து கோடி வயதானவர்கள் இருப்பார்கள் என்ற விவரம் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. வயதானவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அவர்களுக்கு பொருளாதாரம், உடல் நலம், சமூக பிரச்சனைகளும் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் இத்தகைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக ஐந்து முக்கிய வழிமுறைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவானது வயதானவர்களுக்கும் மட்டும் அல்ல, இள வயது நபர்களும் இந்த வீடியோவை பார்த்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். எனவே அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மக்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் குழந்தைகள், கார், வீடு என பல்வேறு விஷயங்களில் பெரும் பணத்தை செலவிடுகின்றனர். அதன் கூடவே கொஞ்சம் ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்வது மற்றும் சிறந்த காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்தால் வயதான காலத்தில் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய தேவை இருக்காது. மேலும் இத்தகைய காப்பீட்டு திட்டங்களை நாம் இள வயதிலேயே செய்துவிட்டால் பிரீமியம் தொகையும் மிக குறைவாகவே இருக்கும். அடுத்து சரிவிகித உணவு முறை ஆரோக்கிய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பதோடு நோயிலிருந்தும் நம்மளை காப்பாற்றும். மேலும் மற்றவர்களை நாம் சார்ந்து இருப்பதற்கான தேவையும் இருக்காது. மனநலனையும் மேம்படுத்தும். ஆகவே எப்பொழுதும் சிறந்த உணவு நடைமுறையை கடைபிடிக்க கற்றுக்கொள்ள வேணும். அடுத்து உடல் சார்ந்த வேலைகளை வயதானவுடன் குறைத்து கொள்வதால் நோய்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆகவே எளிய உடற்பயிற்சிகள் மற்றும் நடைப்பயிற்சியை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக நாம் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியமாக இருக்கும். வேலை அல்லது கல்வியில் குழந்தைகள் பரபரப்பாக இருப்பது அல்லது வீடுகளிலிருந்து தொலைவில் இருப்பது போன்ற காரணங்களால் அவர்களால் வயதானவர்களுடன் நேரத்தை சரிவர செலவிட முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் வயதானவர்கள் அவர்களுக்கென, அதாவது அண்டை வீட்டார், நண்பர்கள் ஆகியோருடன் ஒரு சமூக வட்டத்தை உருவாக்கி கொள்வது மிகவும் முக்கியம் ஆகும். சில சமயங்களில் வயதான காலகட்டத்தில் ஒருவர் தங்களை குறித்து அவ்வளவாக யாரும் கவனம் செலுத்த மாட்டார்கள் அப்படின்னு நினைப்பாங்க. அவர்களுடைய கருத்துக்கள் பரிசீலனைக்கு கூட எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வயதானவர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தரும் என்பதால் எப்பொழுதும் ஒரு பொழுதுபோக்கை கையில் எடுத்துக்கொண்டு நம்மளை நாமே பிஸியாக வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இது மன அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும். வயதானாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற கொள்கையை விட்டுவிட்டு மேற்கூறிய ஐந்து நடைமுறைகளை கையாள்வதன் மூலம் வயதானவர்கள் ஜாலியான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.